நண்பர்களே பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே எங்கே இருக்கோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஊரில் எங்கள் ஊரில் நூறு நாள் வேலை திட்டம்னு ஒன்று வச்சு ஒரு குளம் அமைச்சிருக்காங்க. அந்த குளத்துல பனைமரம் வச்சுருக்காங்க. அந்த பனைமரத்தை நீங்களே பாருங்கள், நல்லா முளைச்சிருக்குது. என்ன கிட்ட கிட்ட நெருக்க நெருக்கமாக வச்சுருக்காங்க. இது குளத்துல இதே மாதிரி பண்ணை மட்டும் வைக்காமல் ஊர் ஓரம் ரோட்டு ஓரத்துலலாம் வச்சா நல்லாயிருக்கும். அந்த ஒரு ஓரத்தில் நல்லா முளைச்சிருக்குது. இது நம்ம வைக்கணும்னு நினச்சோம், ஆனால் அவங்க வச்சுருக்காங்க நிறையா. நான் ஒரு இதாக வைக்கணும், அதுக்கப்புறம் நம்ம ஊரில் இல்லை நாலு மாதம் ஆறு மாதம்கிட்ட. இது வந்து இந்த கிடங்குக்கு வரக்கூடிய ஓடை, கிடங்குக்கு இந்த இதுதான் ஓடையிலேருந்து தண்ணி வரும் போட்டிருந்தாங்க. இந்த மேடு கொஞ்சம் மேடாயிட்டுது. அதுக்கப்புறம் பாறை நிறையா வந்துட்டு அதை எடுக்கணும், எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இனிமேல் தான் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதில் கொஞ்சம் தண்ணி கிடக்குது. இது கோடை நேரத்தில் கொஞ்சம் நமக்கு மாடு ஆடு எல்லாத்துக்கும் தண்ணி காமிக்கிறது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இப்போ வந்தது தண்ணி காமிக்க தான் வந்தோம். மாடு எங்கே கிடக்குன்னு கேட்டிங்கன்னா அதான் நம்ம வயல். ஆனால் அண்ணனுக்கு தான் ஒரு மாடு, அது பெரிய மாடு. அதுக்கு பக்கத்தில் அந்த பனை மரத்துக்குள்ளே ஒரு மாடு இருக்கா, அது வந்து சின்ன மாடு. ரெண்டு மாடு இருக்குது. அந்த ரெண்டு மாடுக்கும் தண்ணி காமிக்கும் போது தான் இதை பார்க்க வந்தோம். நாலு மாதம் கழிச்சு ஊருக்கு வந்திருக்கோம். சரி, இன்னொரு அரை மணி நேரத்தில் பார்க்கலாம். நண்பர்களே, இந்த பனை மரம் நடுறது கேட்டிங்கன்னா எங்ககிட்ட எத்தனை கேப் வந்து எவ்வளோ விடணும்னு கேட்பாங்க. கேப் பார்த்தீங்கன்னா இன்னொரு பனை இருக்கா, இன்னொரு பனை. நீங்கள் ஒரு ஒரு அடிக்கு ஒன்று வச்சா கூட பனைமரம் வந்து எவ்வளோ இருக்கலாக இருந்தாலும் சைடில் விரிஞ்சிரும். நம்ம நேராக வைக்கிறோம், அது வந்து நேராக வருமானு கேட்டால் இல்லை, ஒன்று அங்கேயும் ஒன்று இங்கேயும் ஒன்று அங்கேயும் இங்கேயும் அப்படி மாறி மாறி போய் போய் பனைமரம் தழுத்துரும். தென்னை மரம் மட்டும்தான் காய்க்காது. ஆனால் பனை மரங்கிறது வந்து எப்படினாலும் மேலே போய் விரிஞ்சு காய்ச்சிரும். தென்னை மரத்துக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும்போது தண்ணி அதுக்கு நிறைய தேவைப்படும். பனைமரம் அப்படி இல்லை. பனைமரம் ஆழமாக வேர் போட்டு, பனை மரத்தில் ஒன்றும் ஆணி வேர் கிடையாது, ஆனால் சல்லி வேர் ஏகப்பட்ட வேர் இருக்கும். ஆழமாக போட்டு நிறைய உரியும். இதில் வச்சுருக்காங்க பாருங்க. இது வந்து ஒரு ஒரு பனங்காலம் மூணு கொட்டை, நாலு கொட்டை, ரெண்டு கொட்டை, அஞ்சு கொட்டை, ஒரு கொட்டையும் இருக்கும். ஒத்த கொட்டை பனங்காலம் நம்ம நிறைய நட்டோம். இது வந்து ஒரு மூணு கொட்டை பனங்காலம் நினைக்கிறேன். இது ஒரு பனை, இது ஒரு பனை, இது ஒரு பனை. இந்த மூணுமே தழுத்து வந்துச்சுன்னா ஓகே. தழுத்து வராத பட்சத்தில் ஏதாவது ஒன்றாவது கண்டிப்பாக வந்துடும். ஏன்னா ரெண்டு மூணு தழுக்கும் போது ஒன்று வந்து ஏதாவது ஒன்று இடித்து உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள உள்ள நச்சு ஏதாவது ஒன்று வந்து போக வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை சும்மா வெட்டையில் ஒரு மூணு வைக்கல மூணு சைடு விரிஞ்சிடும் ஒரு பூ மாதிரி. அதனால பனை மரத்தை பற்றி கேப்லாம் நீங்கள் பார்க்க வேண்டாம். எவ்வளோ நெருக்க வைக்கணும்னாலும் வைங்க, பொலி ஓரத்தில் வச்சு விடலாம். அந்த ஓரத்தில் வச்சுருக்காங்க பாருங்க, காட்ட எப்படி அந்த ஓரத்தில் அந்த ஓரத்தில் இருந்தால் அப்படி மாதிரி பொலி ஓரத்தில் நெட்டுக்கு நீங்கள் நூல் பிடிச்சி வச்சாலும் சரி, அவ்வளோதான். இந்த மாதிரி பனைமரம் வைங்க. இது நம்ம ஊரில் வச்சுருக்காங்க. அதனால சொல்கிறேன், பனைமரம் கேப்பே பார்க்காண்டாம். பனைமரம் நிறைய நடுங்க. நம்ம ஊருக்கு பனைமரம் தான் தேவை. இன்னொரு இதில் பார்க்கலாம். நண்பர்களே கேட்டிடலாம், நம்ம வந்து பனங்காய் வந்து நடுறதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு நிறையவே இந்த அளவர் பனைன்னு சொல்லுவாங்க. அளவர் பனைன்னா விரல் விரலாக வரும். அது வந்து எதுக்கு தேவைப்படும்னா ஒன்லி இந்த கார்த்திகைக்கு ஒன்று சுற்றுவாங்க, அது கூட நம்ம தேவைப்படாது மேக்ஸிமம். அதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா பதநீர். நம்ம பதநீர் எடுக்கிறதுக்கு கல் எடுக்கிறதுக்கு சரி தான் அந்த ஒரு அளவு பனை எடுப்போம். ஆனால் அந்த அளவு பணம் வேண்டாம் அப்படிங்கிற இப்போ நடுறவங்க எல்லாருமே நொங்கு வேணும்னு சொல்லி தான் நடுவாங்க நிறைய பேர். ஆனால் ஒரு பனை வந்து ஒரு அதோட நொங்கு காய்ச்சி வரணும்னா மினிமம் பத்து வருஷம். இந்த தென்னை மரத்து மாதிரி ஒட்டு கன்று அந்த கன்று இந்த கன்றுலாம் சரி மூணு வருஷம் ரெண்டு வருஷம் ஒரு வருஷத்துலாம் வராது. ஒரு வருஷம் கழிச்சு தான் அது பீலியே வரும் ஒழுங்கா. அந்த பீலினா முளைச்சி முளை வரும். அதில் ஆண் பனை வேணும்னா நீங்கள் ஆண் பனை ஆண் பனை இல்லை பெண் பனை, அந்த நொங்கு காய்க்கக்கூடிய பனை வேணும்னா இப்படி ஒரு ஒத்த கொட்டை பனை. இந்த ஒரு பனங்களை பார்த்திங்கன்னா ஒரே கொட்டை தான். இது வந்து சும்மா இதில் ச ஒன்றும் இல்லை, ஒரு வாசிக்கிற பிடி மாதிரி. இதுதான் ஒரு கொட்டை. இந்த ஒரு கொட்டை இதுதான் பெண் பனை, சரியா? அதுக்கப்புறம் இதில் கேட்டீங்கன்னா எத்தனை கொட்டை இருக்குன்னு பார்ப்போம்னா மூணு கொட்டை. ஒன்று ரெண்டு மூணு. இந்த மூணு கொட்டையில் இதில் ரெண்டு ஆணாக இருக்கலாம், ரெண்டு பெண்ணாக இருக்கலாம், மூணுமே பெண்ணாக இருக்கலாம், மூணுமே ஆணாகவும் இருக்கலாம். அது வந்து இயற்கையோட ஒரு படைப்பு. ஆனால் ஒரு மேக்சிமம் ஒரு பெருசாக பார்க்கக்கூடியது இந்த ஒத்த கொட்டை பனங்காய் மட்டும் என்னென்னா பெண் பனையாக இருக்கும் அப்படிங்கிறது. ஏன்னா இப்போ இந்த மரத்தில் ஏகப்பட்ட ஒத்தப்பட்ட ஒத்த கொட்டை பனங்காய் கிடக்குது. நான் பிறக்கி நடணும்னு வச்சுருக்கேன். அதனால் உங்களுக்கும் ஒரு இது சொல்லணும்னு சொல்லி நினச்சேன். உங்கள் ஃப்ரெண்டு யாரும் பனை மரம் நடணும்னு நினச்சாங்கன்னா ஒத்த கொட்டை பனையை நடுங்க, நொங்கு வெட்டுங்க, சந்தோஷமாக இருங்க. நூறு பார்க்கலாம். நண்பர்களே, நமக்கு யூடியூப்லேருந்து ஒரு கமெண்ட் என்னென்னா, நான் காளானை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இயற்கையான காளான். நம்ம மின்னல் அடித்தா மட்டும்தான் அந்த காளான் புடைக்கும் மண்ணுக்குள்ளேருந்து. அதர்வைஸ் இந்த வைக்கலெல்லாம் வச்சு அந்த பஞ்சுலாம் வச்சு மரத்தூள்லாம் வச்சு நம்ம விற்று போட்டு முளைக்கிற காளான் நான் சொல்லலை. என்னென்னா பூச்சி இருக்குது, அதை சாப்பிடாங்கன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு என்ன சொன்னாங்கன்னா வெண்ணில போட்டுருங்க, பூச்சிலாம் போயிடும், அப்புறம் சாப்பிடலான்னாங்க. அது என்ன தெரில, இங்கே வாங்க. இதுதான் அந்த இயற்கையான காளான். இது என்னன்னா இது நல்ல காளான்னு கேட்டால் எனக்கு இப்போ தெரில. ஏன்னா மின்னல் வந்து நேற்று அடிச்சா தெரியல. மின்னல் அடித்தா மட்டும்தான் இது நல்ல காளான்னு நான் சொல்ல முடியும். ஏன்னா மின்னல் அடிச்சதுன்னா அப்போ புடைக்கிற காலம் மட்டும் தான் நல்ல காளானா இருக்கும். இது கேட்டிங்கன்னா ஒன்று மட்டும் ஜோடியாக இருக்காது, கண்டிப்பாக ரெண்டு மூணு இருக்கும். இதில் கேட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஆனால் அந்த கேப்பு கேப்லலாம் கொஞ்சம் விட்டுருக்கா, தெரியுதா கரெக்டாக? அந்த இதில் வரி வரியாக இருக்கா. அந்த வரி வரி வந்து ஒரு ஒரு சில இடத்துல வந்து விட்டுருக்கும் கரெக்டாக. அது விட்டுருக்க என்னென்னா வண்டு இருந்தது. இந்த வண்டு என்ன இருக்கு பாருங்க, வண்டு ஏதாவது ஒரு இடத்துல வண்டு இருக்குமா? வண்டு இப்போ இல்லை. இதெல்லாம் சாப்பிட்டோம்னா பேதி. நான் இதில் வண்டு இருக்கு பாருங்க, தெரியுதா? உலகமே என்ன இருக்கு பாரு. பேதி அப்புறம் போதி எல்லா நோயும் வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. நான் சொல்கிறது வந்து அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா செயற்கை காளான்னு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பூச்சி இருந்துச்சு, இதை சாப்பிடாங்கன்னு சொல்லியிருந்தேன். மேக்ஸிமம் தவை எதையுமே யார்கிட்டையும் கேட்காம சாப்பிட்றாங்க. ஏன்னா ஆபத்து வந்து எங்கேருந்து எப்படி வரும்னு யாருக்கும் தெரியாது. இதில் ஒரு ஓட்டை இருக்கு பாருங்க. இந்த மாதிரி வெள்ளை கலரில் இருக்கும் நல்ல காளான்னா. ஆனால் அது பார்த்தாலே தெரிஞ்சிடும் இது நல்ல காளான் தான், இது சாப்பிடக்கூடியது தான். ஆனால் காலையிலே வந்திருந்தால் எடுத்துருக்கலாம். இது இப்போ இப்போ தான் தெரியுது, நம்ம காலையிலே வர முடியல. அதனால் எது சாப்பிட்டாலும் யார்கிட்டயா கேட்டுட்டு சாப்பிடுங்க. செயற்கை காளான்னு சொல்லலை, இயற்கை காளான். இது வந்து துட்டு கொடுத்துலாம் கிடைக்காது, மின்னல் வந்தால் மட்டும் தான் கிடைக்கும். இன்னொரு பார்க்கலாம். நண்பர்களே, இந்த வீடியோ யாருக்குன்னு கேட்டிங்கன்னா ஜேசிபி ஓட்டக்கூடிய ஜேசிபி ஆப்ரேட்டரு வடலி நிற்குன்னு கேட்டிங்கன்னா அதை பிடிங்கி போட்டுருங்க. ஓனர் சொல்லுவாங்க, ஆனால் நீங்கள் விட்டுட்டு போயிட்டீங்கன்னு வைங்களேன், ஒரு பத்து வருஷத்தில் அந்த பனை மரம் அந்த ஓனருக்கு தான் ப ஒரு நல்ல பலனை கொடுக்க போகுது, ஒரு பயனை கொடுக்க போகுது. நீங்கள் வந்து என்ன செய்றீங்கன்னா பிடுங்கி போட்டு போயிருங்க. மேக்ஸிமம் இந்த ரோட்டு ஓரத்தில் வேலை செய்வாங்க தெரியுமா, கவர்மெண்ட்டுக்குன்னு சொல்லி அந்த ரோடு போடுறதுக்கு செதுக்குலாம் வரவங்க என்ன செய்றீங்கன்னா அதையும் பிடுங்கி போடுறீங்க. மேக்ஸிமம் ஒரு பனைமரம் வடலி நிற்குது, இதுதான் ஒரு வடலிமோ. இந்த வடலி அப்புறம் ஜேசிபி, அந்த ஜேசிபி ஒர்க்கு, அந்த மண் வெட்டைக்கெல்லாம் ஜேசிபி வச்சு கிட்டாச்சி வச்சு வேலை பார்க்குறவங்க ஒரு ஆப்ரேட்டர் எல்லாருக்குமே உங்கள் ஃப்ரெண்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இங்கே வாங்க. இப்போ என்ன இருக்குது ஒரு பனைமரம், இது ஒரு பனைமரம். இந்த மாதிரி பனைமரம் வந்து நம்ம ஜேசிபி ஓட்டும்போது கண்டிப்பாக அது நிற்கிறது நமக்கு தெரியும், இங்கே நிற்குது அப்படின்னு சொல்லி. நீங்கள் ஜேசிபி ஓட்டும் போது என்ன செய்றீங்கன்னு கேட்டீங்கன்னா இதெல்லாம் சேர்த்து பிடுங்கி போட்டுறீங்க. ஒரு சின்ன நிற்குதுன்னா மேக்ஸிமம் அந்த ஒன்றை தவிர்த்து விட்டுருங்க. நீங்கள் உங்களால் ஒரு உயிர், ஒரு உயிர்னா ஒரு பனைமரம் பத்து வருஷம் கழிச்சு இது நொங்கு காய்க்குதோ அளவு பணியாகுதோ, ஒரு ப பதனி எடுக்கிறதுக்காக இருக்கட்டும், ஒரு ஏகப்பட்ட நொங்கு நொங்கு மே நொங்குன்னா எப்படின்னா அதுலேயும் நிறையா நமக்கு வந்து ஸ்டாப் பண்ணிங்க.
ஆ.
ம் அந்த நொங்கு வந்து என்ன செய்யும்னா அது வந்து பனங்காவை மறுபடியும் அது வந்து ஒரு பெரிய ப ஒரு பெரிய பனை மரத்தை உருவாக்கி அதுலேயும் நிறைய சந்ததி வரதான் செய்யும். ஒரு ஜேசிபி ஆப்ரேட்டராக இருக்கீங்கன்னா ஒரு இடத்த திருத்த போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு இடம் சதுரமாக ஒரு பத்து சென்ட் இடத்த திருத்துறீங்க அப்படின்னா அதில் ஒரு வடலி நின்றுச்சுன்னா ஓனரை கன்வின்ஸ் பண்ணி அது நின்னா நின்று போதுன்னு விட்டுருங்க. அவங்க எப்படியும் வெட்ட மாட்டாங்க. அது வந்து வளர்ந்து அவங்களுக்கு தான் ஒரு பலனை கொடுக்கும். மேக்ஸிமம் வேலி ஓரத்தில் நிற்குது, எங்கே நிற்கினாலும் பனை மரத்தை கொஞ்சம் விட்டு போங்க. ஒரு பனைமரம் உங்களால் ஒரு பாதுகு பாது பாதுகாக்கப்படட்டும், ஒரு ஒரு உயிர் உங்களால் ஒரு உயிர் பாதுகாக்கப்படட்டும். ஜேசிபி ஆப்ரேட்டரும் சரி, அப்புறம் ஜேசிபி ஓட்டுறவங்களும் சரி, கிட்டாச்சி ஆப்ரேட்டருக்கும் கிட்ட கிட்டாச்சி ஓட்டுறவங்களும் சரி, பனைமரத்தை ஒரு பனைமரத்தை கொஞ்சம் வெட்டாமல் பாதுகாத்துக்கோங்க. இது வந்து எனக்கு சொல்லணும்னு தோணுச்சுது. உங்கள் ஜேசிபி ஓட்டக்கூடிய ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொருல பார்க்கலாம். நண்பர்களே, இந்த வீடியோ யாருக்குன்னு கேட்டிங்கன்னா ஜேசிபி ஓட்டக்கூடிய ஜேசிபி ஆப்ரேட்டரு, அப்புறம் ஜேசிபி அந்த ஜேசிபி ஒர்க்கு, அந்த மண் வெட்டைக்கெல்லாம் ஜேசிபி வச்சு கிட்டாச்சி வச்சு வேலை பார்க்குறவங்க ஒரு ஆப்ரேட்டர் எல்லாருக்குமே உங்கள் ஃப்ரெண்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இங்கே வாங்க. இப்போ என்ன இருக்குது ஒரு பனைமரம், இது ஒரு பனைமரம். இந்த மாதிரி பனைமரம் வந்து நம்ம ஜேசிபி ஓட்டும்போது கண்டிப்பாக அது நிற்கிறது நமக்கு தெரியும், இங்கே நிற்குது அப்படின்னு சொல்லி. நீங்கள் ஜேசிபி ஓட்டும் போது என்ன செய்றீங்கன்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் சேர்த்து பிடுங்கி போட்டுறீங்க. ஒரு சின்ன வடலி நிற்குதுன்னு கேட்டிங்கன்னா அதை பிடுங்கி போட்டுறீங்க. ஓனர் சொல்லுவாங்க, ஆனால் நீங்கள் விட்டுட்டு போயிட்டீங்கன்னு வைங்களேன், ஒரு பத்து வருஷத்தில் அந்த பனைமரம் அந்த ஓனருக்கு தான் ப ஒரு நல்ல பலனை கொடுக்க போகுது, ஒரு பயனை கொடுக்க போகுது. நீங்கள் வந்து என்ன செய்றீங்கன்னா பிடுங்கி போட்டு போயிருங்க. மேக்ஸிமம் இந்த ரோட்டு ஓரத்தில் வேலை செய்வாங்க தெரியுமா, கவர்மெண்ட்டுக்குன்னு சொல்லி அந்த ரோடு போடுறதுக்கு செதுக்குலாம் வரவங்க என்ன செய்றீங்கன்னா அதையும் பிடுங்கி போட்டுறீங்க. மேக்ஸிமம் ஒரு பனைமரம் வடலி நிற்குது, இதுதான் ஒரு வடலிமோ. இந்த வடலி நிற்குதுன்னா மேக்ஸிமம் அந்த ஒன்றை தவிர்த்து விட்டுருங்க. நீங்கள் உங்களால் ஒரு உயிர், ஒரு உயிர்னா ஒரு பனைமரம் பத்து வருஷம் கழிச்சு இது நொங்கு காய்க்குதோ அளவு பணியாகுதோ, ஒரு ப பதனி எடுக்கிறதுக்காக இருக்கட்டும், ஒரு ஏகப்பட்ட நொங்கு நொங்கு மே நொங்குன்னா எப்படின்னா அதுலேயும் நிறையா நமக்கு வந்து ஸ்டாப் பண்ணிங்க.
ஆ.
ம் அந்த நொங்கு வந்து என்ன செய்யும்னா அது வந்து பனங்காவை மறுபடியும் அது வந்து ஒரு பெரிய ப ஒரு பெரிய பனை மரத்தை உருவாக்கி அதுலேயும் நிறைய சந்ததி வரதான் செய்யும். ஒரு ஜேசிபி ஆப்ரேட்டராக இருக்கீங்கன்னா ஒரு இடத்த திருத்த போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு இடம் சதுரமாக ஒரு பத்து சென்ட் இடத்த திருத்துறீங்க அப்படின்னா அதில் ஒரு வடலி நின்றுச்சுன்னா ஓனரை கன்வின்ஸ் பண்ணி அது நின்னா நின்று போதுன்னு விட்டுருங்க. அவங்க எப்படியும் வெட்ட மாட்டாங்க. அது வந்து வளர்ந்து அவங்களுக்கு தான் ஒரு பலனை கொடுக்கும். மேக்ஸிமம் வேலி ஓரத்தில் நிற்குது, எங்கே நிற்கினாலும் பனை மரத்தை கொஞ்சம் விட்டு போங்க. ஒரு பனைமரம் உங்களால் ஒரு பாதுகு பாது பாதுகாக்கப்படட்டும், ஒரு ஒரு உயிர் உங்களால் ஒரு உயிர் பாதுகாக்கப்படட்டும். ஜேசிபி ஆப்ரேட்டரும் சரி, அப்புறம் ஜேசிபி ஓட்டுறவங்களும் சரி, கிட்டாச்சி ஆப்ரேட்டருக்கும் கிட்ட கிட்டாச்சி ஓட்டுறவங்களும் சரி, பனைமரத்தை ஒரு பனைமரத்தை கொஞ்சம் வெட்டாமல் பாதுகாத்துக்கோங்க. இது வந்து எனக்கு சொல்லணும்னு தோணுச்சுது. உங்கள் ஜேசிபி ஓட்டக்கூடிய ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொருல பார்க்கலாம்.